விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
கடந்த வாரம் மிக பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விடயம், 143 நாடுகள் வந்து ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஐக்கிய நாடுகளுடைய பொது சபையில் முழு நேர உறுப்பினராக பாலஸ்தீனத்தை ஐக்கிய நாடுகள் சபை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்கின்ற கேள்விக்கு 43 நாடுகள் வந்து ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இது உண்மையில் சர்வதேச மட்டத்தில் மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்திருந்தது. கடந்த வாரம் பாலஸ்தீனத்தினுடைய காசா முனையை நிர்வகித்து வருகின்ற ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த போரை நிறுத்துவதற்காக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டு வரப்பட்ட தீர்மானங்களை வந்து அமெரிக்கா தங்களுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி முறியடித்திருந்தது. இந்த நிலையில ஐக்கிய நாடுகள் பொது சபையினுடைய முழு நேர உறுப்பினராக பாலஸ்தீனத்தை இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பு தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்திருந்தது. இதனை அடுத்து ஐக்கிய நாடுகள் பொது சபையில் அவசர கூட்டம் இடம்பெற்றிருந்தது. இந்த கூட்டத்தில் பாலஸ்தீனத்தை வந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய முழு நேர உறுப்பினராக சேர்ப்பது தொடர்பான தீர்மானம் வந்து முன்வைக்கப்பட்டு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தது. இந்த வாக்கெடுப்புக்கு 43 நாடுகள் வந்து ஆதரவு தெரிவித்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அமெரிக்கா, இஸ்ரேல் உட்பட 9 நாடுகள் எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். 25 நாடுகள் வாக்களிப்பில் பங்கேற்காமல் புறக்கணித்திருக்காங்க. இந்த வாக்கெடுப்புக்கு இஸ்ரேல் வந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. ஐக்கிய நாடுகளுக்கான இஸ்ரேல் தூதர் கிலாட் என்ன சொல்றாருன்னா, இந்த தீர்மானம் ஐக்கிய நாடுகள் சாசனத்தினுடைய தெளிவான மீறல். மேலும் தீர்மானமான நகலை அவர்கள் கிழித்திருக்கிறார்கள். காகிதங்களை கிழிக்கும் கருவியில் தீர்மான நகலை அவர்கள் இட்டிருக்கிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. பாலஸ்தீனத்தை முழு நேர உறுப்பினராக்க ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் ஆதரவு கிடைத்துள்ள நிலையில் பாதுகாப்பு கவுன்சில் முடிவெடுக்க இருக்கிறாங்க. கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் பாலஸ்தீனம் வந்து ஐக்கிய நாடுகள் அவையில் இல்லாத பார்வையாளராக மாத்திரமே இருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்ப அவங்க முழு நேர உறுப்பினராக மாறியிருக்கிறது வந்து எதிர்காலத்தில் அந்த நாட்டுக்கு நிறைய நன்மைகள் பயக்கும் அப்படின்னு சொல்லி அரசியல் அவதானிகள் கருதுறாங்க. இஸ்ரேல் ராணுவத்துக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான தொடர்ச்சியான மோதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் முழு நேர உறுப்பினராக இணைத்துக் கொண்டதற்கு பிறகு அதிதீவிரமான மோதல் போக்கினை கையாள்வதாக இஸ்ரேல் மீது இப்போது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கரம் ஷலாம் எல்லையில வந்து 4 ராக்கெட் குண்டுகள் வீசப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலில் ஏராளமானோர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. காசாவினுடைய அல்ஷிஃபா மருத்துவமனை வளாகத்தில் இருக்கக்கூடிய 3 புதைகுழிகளிலிருந்து 80 உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாக காசா சுகாதார அமைச்சரகம் தெரிவித்திருக்கிறது. மத்திய காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 8 குழந்தைகள் உட்பட 19 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இறந்தவர்களுடைய உடல்கள் அங்க இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல வைக்கப்பட்டிருக்கிறது. அதை அடையாளம் காட்டுறதுல மிகப்பெரிய சிக்கல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே சமயம் இந்த தாக்குதல் நீடிக்கப்படுமாக இருந்தால் அணுகுண்டு தாக்குதல் நிகழ்த்தப்படும் உங்கள் மீது அப்படின்னு சொல்லி ஈரான் எச்சரித்திருக்கிறது இஸ்ரேலை. உங்களுக்கு தெரியும், சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரான் தூதரகம் மீது கடந்த ஏப்ரல் மாதம் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. இதுல 12 பேர் உயிரிழந்திருந்தாங்க. இதற்கு பதிலடியாக ஈரான் தாக்குதல் நடத்தியது, இஸ்ரேலும் தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில இஸ்ரேலுக்கு ஈரான் அணுகுண்டு தாக்குதல் மிரட்டல் விடுத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து ஈரானுடைய உச்ச தலைவர், ஈரானுடைய ஜனாதிபதி ஆயதுல்லா அலி கமோனியின் ஆலோசகர் கமல் கராசி என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, அணுகுண்டை உருவாக்குவது குறித்து எங்களிடம் எந்த முடிவும் இல்லை. அணு ஆயுதங்களை பெற்றுக் கொள்ளுதல் அல்லது உற்பத்தி செய்தல் போன்ற எண்ணம் எங்களுக்கு எப்போதும் இருந்ததில்லை. ஆனால் ஈரானின் இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் எங்கள் ராணுவ கோட்பாட்டை மாற்றுவதை தவிர வேறு வழி இல்லை. இஸ்ரேல் எங்களுடைய அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தினால் எங்களது தடுப்பு நடவடிக்கையில் மாற்றம் ஏற்படும். உலக வல்லரசுகளோடு 2015ஆம் ஆண்டில் கையெழுத்திடப்பட்ட அணுசக்தி ஒப்பந்தத்தை மீறி ஈரான் 2 ஆண்டுகளுக்கு மேலாக யுரேனியத்தை 60% செறிவூட்டி வருகிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தருணத்தில் இப்படி இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுக்கின்ற மாதிரி ஈரான் பேசியிருப்பதும் இன்னமும் சர்வதேச மட்டத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி.